Thanjavur மாவட்டம் ஆஹ் திருவிடைமருதூர் தாலுகா கைலூர்ன்ற கிராமத்துல பாத்தீங்கன்னா தாய் புள்ளையோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாம கொஞ்சம் படுத்த படுக்க கால் முடியாம இருக்கிறாங்க. சோ இவங்க வீட்டை பாத்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சு மழை தண்ணியில தான் இவங்க இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு தண்ணி கூட இன்னமும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துக்கு வந்து ரேஷன் கார்டு இல்ல. இந்த ரேஷன் கார்டுக்கு தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். அவங்க வந்து கொஞ்சம் ரேஷன் கார்டு மட்டும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும்படி உங்களை தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இவங்களோட கஷ்டத்தை இவங்க சொல்லுவாங்க, கேளுங்க நண்பர்களே.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி, கஷ்டமாக இருக்குது. காடு இல்லை, என் புருஷனுக்கு கால் முடியாத இருக்குது. ரொம்ப பிள்ளைகள வச்சு தவியாக தவிக்கிறோம். நீங்கள் தான் உதவி செய்யணும்.
தயவு செய்து எவ்வளவு வீடு நம்ம கட்டி கொடுத்துருப்போம், அந்த மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கும் உங்களால கண்டிப்பா கண்டிப்பாமா உங்களால முடிஞ்சது இந்த சிறு உதவி மட்டும் இந்த வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்க நண்பர்களே.
ரொம்ப நான் கஷ்டமாக இருக்குது.
அது மட்டும் இல்லாம இந்த வீட்டை பார்க்கலாம் உள்ள போய்.
பார்க்கலாம்.
நண்பர்களே பாத்தீங்கன்னா வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சு, ஏன்னா எவ்வளவு சீக்கிரம் இந்த வீடை வந்து நம்ம கட்டி முடிக்கணுமோ அந்த அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த வீடை வந்து நம்ம கட்டணும் நண்பர்களே. யாருன்னு பாத்தீங்கன்னா வீடு வந்து ரொம்ப பாம்புலாம் வர மாதிரி செவுருலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இடிஞ்சிருக்கு. ஏன்னா கை குழந்தை பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு சிறு உதவி பண்ணுங்க நண்பர்களே. நண்பர்களே இப்ப பாத்தீங்கன்னா இந்த அக்காவோட வந்து இந்த படுதாலாம் ஃபுல்லா சுத்தி வச்சிருக்காங்க. ஒரு இந்த இடத்துல கண்டிப்பா பாம்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சுத்தி படுதா மட்டும் தான் கட்டி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு செவுரு அமைச்சு இவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாதான் இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் உதவி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உதவி பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.
ரேஷன் கார்டு எதுவுமே இல்லைங்க. நான் அரி- என் கூட அரிசி வாங்குறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எனக்கு உதவி செய்யணும்.
சரி, ஃபீல் பண்ணாதக்கா. ஆஹ் நண்பர்களே இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டு கூட இல்லாம இவங்க வந்து கிடைக்கிற அவங்க அக்கம் பக்கம் உள்ளவங்க வந்து அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் இவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. தயவு செஞ்சு நான் ஒரு ரிக்வஸ்டா நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இங்க ரேஷன் கார்டுக்கு மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. அந்த வீடு கூட நான் நண்பர்களை வச்சு ஃப்ரெண்ட்ஸ் வச்சு கூட நான் கட்டிடுவேன். ரேஷன் கார்டுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி.
இந்த அக்கா எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்காங்க. ரேஷன் கார்டுலாம் சுத்தமா இல்ல. நாங்க பக்கம் பக்கத்துல உள்ளவங்க தான் கொஞ்சம் அரிசி எல்லாம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் இவங்களுக்காக ரேஷன் கார்டுக்கு மட்டும் கொஞ்சம் அப்ளை பண்ணி கொடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ரேஷன் கார்டு, வீடு
எதுவுமே இல்ல. ரொம்ப மழையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க எங்களுக்காக மட்டும் இவங்களுக்கு கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணுங்க.
பிள்ளைங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்க.
பிள்ளைங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்க.
பாத்தீங்கன்னா நண்பர்களே இவங்க வந்து பிள்ளைங்களுக்காக அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்றதுக்காக வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ மறக்காம இவங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் நம்ம உதவி பண்ணணுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த வீடை வந்து கட்டி முடிக்கணும் நண்பர்களே. சீக்கிரம் கொஞ்சம் உதவி பண்ணுங்க.